கைலாசவாசனும் வைகுண்டநாதனும் கருத்துருவி விற்று வந்த ஹரிஹர சுதனெனும் ஞானம் படைத்த ஐயப்ப தெய்வமாம். அந்த ஐயப்ப தெய்வத்தை வில்லாளி வீரனை வீரமணி கண்டனை சொல்ல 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 வாயினிக்குதடா மனமினிக்குதடா வல்லவனா ஐயப்பன் பேரை சொல்ல.
வாயினிக்குதடா மனம் இனிக்குதடா வல்லவனா ஐயப்பன் பேரை சொல்ல.
சொல்ல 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 சொல்ல
சொல்ல
தினம் தினம் சொல்ல சொல்ல.
வாயினிக்குதடா மனம் இனிக்குதடா வல்லவனாம் ஐயப்பன் பேரை சொல்ல.
நோய் நொடிகள் இல்லாம காத்திடுவானா, அவன் நோக்கம் அறிந்து கேட்டதெல்லாம் தந்திடுவானா. நோய் நொடிகள் இல்லாம காத்திடுவானா, அவன் நோக்கம் அறிந்து கேட்டதெல்லாம் தந்திடுவானா. வாய் பேச்சு இல்லாதவன பேச வைப்பானா, வாய் பேச்சு இல்லாதவன பேச வைப்பானா. இந்த வையத்திலே அவனை போல தெய்வம் இல்லையா, இந்த வையத்திலே அவனை போல தெய்வம் இல்லையா.
வாயினிக்குதடா மனம் இனிக்குதடா வல்லவனாம் ஐயப்பன் பேரை சொல்ல. வாயினிக்குதடா மனம் இனிக்குதடா வல்லவனாம் ஐயப்பன் பேரை சொல்ல.
ஏறாத மலை மேல ஏறணுமா, அங்கு எட்டாத உயரத்திற்கு போகணுமா. ஏறாத மலை மேல ஏறணுமா, அங்கு எட்டாத உயரத்திற்கு போகணுமா. தீராத பக்தியோடு நடக்கணுமா, தீராத பக்தியோடு நடக்கணுமா. அந்த சிறப்பான தெய்வம் வாழும் சபரிமலையா, அந்த சிறப்பான தெய்வம் வாழும் சபரிமலையா.
வாயினிக்குதடா மனம் இனிக்குதடா வல்லவனாம் ஐயப்பன் பேரை சொல்ல. வாயினிக்குதடா மனம் இனிக்குதடா வல்லவனாம் ஐயப்பன் பேரை சொல்ல.
கலியுகத்தில் கண்கண்ட தெய்வம் நாம், கண்டதில்லை கேட்டதில்லை ஆத்மரீகமாம். கலியுகத்தில் கண்கண்ட தெய்வம் அவனாம், கண்டதில்லை கேட்டதில்லை ஆத்மரீகமா. சரியான மனதோடு விரதம் இருக்கணும், சரியான மனதோடு விரதம் இருக்கணும். சரணம் ஐயப்பா சரணம், வரணும் நீதான் வரணும். சாமியே சரணம் ஐயப்பா சரணம், சாமியே சரணம் ஐயப்பா சரணம், சரணம் சரணம் என்று பாடணுமா. வாயினிக்குதடா மனம் இனிக்குதடா வல்லவனாய்யப்பன் பேரை சொல்ல. வாயினிக்குதடா மனம் இனிக்குதடா வல்லவனாய்யப்பன் பேரை சொல்ல. சொல்ல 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 தினம் தினம் சொல்ல சொல்ல.
வாயினிக்குதடா மனம் இனிக்குதடா வல்லவனாம் ஐயப்பன் பேரை சொல்ல. வாயினிக்குதடா மனம் இனிக்குதடா வல்லவனாம் ஐயப்பன் பேரை.
ஓம் சாமியே வாரோமப்பா ஐயப்பா, ஐயங்களப்பா ஐயப்பா, ஐயேலையப்பா ஐயப்பா.
ஓம் சாமியே சரணமையப்பா. விஸ்வபூஜம் விஸ்வமந்தியம் விஸ்வசம்போ பிரியம் சுகம் சிப்ரபிரசாதனியனோ சாத்தாரம் பிரணமாம்யகம். ஓம் சாமியே சரணமையப்பா. அத்தமாதங்கடமரம் காருண்யமிருந்தபூரிதம் சர்வவிக்னகரம் தேவம் சாத்தாரம் பிரணமாம்யகம். ஓம் சாமியே சரணமையப்பா. ஆத்மகுலேஸ்வரம் தேவம் ஆத்மசத்ரு விநாசனம் ஆத்மசித்த பிரசாதானம் சாத்தாரம் பிரணமாம்யகம். ஓம் சாமியே சரணமையப்பா. ஓம் சாமியே சரணமையப்பா. பொண்ணு பதினெட்டு படிகளே. சரணமையப்பா. ஓம் சாமியே சரணமையப்பா. மணிகண்டனே சரணமையப்பா. ரசிக்க வேண்டும் தெய்வமே. சரணமையப்பா. ஆண்ட ஓடி பிரம்மாண்ட நாயகனே. சரணமையப்பா. சுவாமியே சரணமையப்பா. பிரியனே. சரணமையப்பா. குறையற்றும் தெய்வமே. சரணமையப்பா. பொறுத்தருள வேண்டும் தெய்வமே. சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. சுவாமியே சரணமையப்பா. ஹரிஹரபுத்திரா அன்பா நமோ நமோ. சபரிகிரீசா சாத்தா நமோ நமோ. கண்ணன் பரிவார் தர்மா நமோ நமோ. ஐயர் சோர ஐயப்பா நமோ நமோ. பொன்னம்பலத்திலே புண்ணியா நமோ நமோ. புலிப்பால் இருந்த புண்ணியா நமோ நமோ. ஸ்ரீ ஐடிய சுந்தரா நமோ நமோ. மை சிவத்திராமணியண்டா நமோ நமோ. சரணம் சரணம் சபரிகிரீசா, சரணம் சரணம் சாசோருவா, சரணம் சரணம் சர்வதயாளா, சரணம் சரணம் சாமியே. சரணமையப்பா. சுவாமியே சரணமையப்பா. சுவாமியே சரணமையப்பா. நாதனே சரணமையப்பா. அமர்ந்தவரே சரணமையப்பா. கொடுத்தவரே சரணமையப்பா. பிரம்மாண்ட நாயகனே சரணமையப்பா. ரட்சகனே சரணமையப்பா. பலவாசனே சரணமையப்பா. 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 சரணமை.